ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம என்னடா இது இவ்வளவு ஃபேவரிசம் வந்து பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக வந்து கேட்டாகணும். லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயமும் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ செகண்ட் ப்ரோமோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் எவ்வளோ பயஸ்டாக இவனுங்க வந்து ஆடி இருக்கானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொன்று, ticket to finale luck based task வந்து கொடுக்குறீங்க, இண்டிவிஜுவலாக ஆடுற மாதிரி தான் கொடுக்குறீங்க, அவங்களுக்கு தேவையான ஒரு ஆட்களை வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் கொடுக்குறீங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நிக்சனுக்கும் மாயாவுக்கும் தனித்தனி ப்ரமோஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்குது. இது எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படிங்கிறது தெரில. அந்த அளவுக்கு ப்ரமோஷன்ஸ் நடக்குதுங்க நிக்சனுக்கும் மாயாவுக்கும். ஸோ கார்பரேட்லேருந்து பிஆர் இறங்கி ட்விட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அர்ச்சனா பிஆரே பரவாயில்ல போல தெரியுது, அந்த அளவுக்கு இறங்கி வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சரியா? இன்னொரு பக்கம் என்எக்ஸ்என் கிங்டம் சொல்லிட்டு இந்த சின்ன சின்ன பசங்கள்லாம் இருப்பாங்கல்ல ட்வீட் போடுறவங்க, அவங்களுக்குலாம் காசை கொடுத்து விட்டு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு ப்ளூம் வந்து கொடுத்துருக்கானுங்க. ஸோ இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா வெளியே அவங்க பார்த்துக்கிறாங்க. Full and full positive comments தான் வருது. மக்களை வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் மக்கள் வந்து முட்டாள் கிடையாது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டு போகிறதுக்கு. சரியா? ரெண்டு சைட்லையுமே கேம் கேங் பிளே வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். சரிங்களா? ஆனாலும் இந்த கேங் அப்படிங்கிறது வந்து முத இருந்தே அப்படி தான் விளாட்றாங்க. நிக்சன், விக்ரம், நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், மாயா, பூர்ணிமா, ஐஷு, ஜோவிகா, இவங்க எல்லாருமே நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ட்ராக் தான் வந்து ஆடிட்டு இருப்பாங்க. ஒன்ஸ் மாயா வந்து அவங்களுடைய கேமை அர்ச்சனாவும் தினேஷும் வைல்டு கார்டாக வந்து உடச்ச உடனே தான் ஒவ்வொருத்தவங்களா வந்து சில்லறை சிதற விட்ட மாதிரி கிளம்பி போனாங்க. பட் இன்னமும் ஸ்ட்ராங்காக விஜய் டிவி நம்புறது வந்து இந்த மூன்று பேரில் யாரையும் பிரேக் பண்ண விட மாட்டேன். அதுக்கு தான் இந்த டிடிஎஃப்காக வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பேரை உள்ளே தள்ளுறது. இந்த பண்ணா சி பீனிக்ஸ் பூர்ணிமா, மாயா மேஜிக்ஸு, அப்புறம் அந்த நிக்சன் கிங்டம், காஜி கிங்டம், இந்த மூணையும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே புஷ் பண்ணுறாங்க. அதுக்கு இண்டிவிஜுவல் டாஸ்க் கொடுத்தா இதுங்க மூணும் போயிருங்கிறது தெரியும். ஏன்னா மணி ஆடிடுவான், விஷ்ணு ஆடுவான், தினேஷும் வந்து இண்டிவிஜுவலில் கொஞ்சம் ஸ்ட்ராங் தான். அதனால் இந்த மாதிரி கில கேவலமான திட்டங்கள் வந்து கொடுத்து விஜய் டிவி வந்து பார்த்தீங்கன்னா பித்தலாட்டம் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். அதில் ஒரு இம்பேக்ட் தான் இது. இதே கேள்வி நான் இன்னைக்கு கேட்குறேன். நேற்று அவ்வளோ தூரம் சொன்னாங்கல்ல, நான் வந்து எனக்காக தான் ஆடுறேன், எனக்காக தான் ஆடுறேன் அப்படின்ட்டு. உனக்காக ஆடு, ஆனால் இன்னொருத்தன் வரக்கூடாதுன்னு ஒன்று ஆடுறல. அப்போ இன்னைக்கு நீ ஒழுங்கு இதாக இருந்தனா விசித்ராவுக்கு பாயிண்ட் ஜீரோ, ஏன் நீ விசித்ராவுக்கு பாயிண்ட் ஒன்று கொடுக்கல? ரவீனாக்கு பாயிண்ட் ஜீரோ, ஏன் ரவீனாக்கு ஒரு பாயிண்ட் கொடுக்கல? அப்போ நீ ஒருத்தன் வரக்கூடாது, இவன் வந்தால் இவனை கூட்டு வந்துடுவான் அப்படின்ற ஒரு எலிமினேஷன் கேம் விளாட்ற, இல்லை கேவலமான கேம் ஆடுற அப்படிங்கிறப்ப இன்னொருத்தனை நீ எப்படி சொல்லுவ?
இதே இது அர்ச்சனாவும் விஜய் வர்மாவும் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க இந்த விஷயத்துக்கு. இன்னைக்கு நடக்குது இல்லை, இன்னைக்கு நடக்கிறதுல அர்ச்சனா என்ன ஸ்டாண்ட் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும், விஜய் வர்மா என்ன ஸ்டாண்ட் அப்படிங்கிறத பார்க்கணும். சரியா? இன்னமும் வந்து சொம்பு தூக்குற மாதிரி அவங்க பேசுனாங்கன்னு வைங்களேன், ஒர்த்து ஃபார் நத்திங்க. இன்னைக்கு ரவீனா கிரேம் உடைச்சாலா இல்லையா? ஸ்ட்ரைட்டாக விஷ்ணுவுக்கு போய் கொடுத்து எலிமினேட் பண்ணால அந்த தைரியம் அவங்க எவனுக்குமே இல்லையடா. Phoenix Purnima, Maya magics, Nixon Gaji kingdom அப்படின்றீங்கல்ல, உங்களுக்கு உண்மையிலேயே சூடு சொரணை இருந்திருந்தா நீங்கள் இப்படியா கேம் ஆடி இருப்பீங்க? ஜென்யூனாக வேறு ஹானஸ்ட்டாக ஒரு கேம் ஆடி இருக்க மாட்டீங்களா நீங்கள்? ஏன் ஆடலை நீங்கள் அதை? உங்களால் முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு கேம் அப்படிங்கிறது வந்து உங்களால் யோசித்து பார்க்க கூட முடியாது, சிந்தனை கூட செய்ய முடியாது உங்களால். ஏன்னா நீங்கள் வெறும் ஆடுற கேம் வந்து இந்த மாதிரி கேம் தான், கேடுகட்ட கேம். நீங்கள் விளையாடுறது உங்களுக்குள்ளே நீங்கள் ஜெயிக்கணும், இந்த மூணு பேரில் யார் கொண்டு போகணும் அப்படிங்கிற குரூப்பில் யார் ஆடுறா? அப்போ விஷ்ணு, மணி, தினேஷ் அப்படிங்கிற முத இருந்தே பிளான் பண்ணி இவங்களை நீங்கள் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு ஆடவே இல்லை. இவங்க வந்து இந்த மூணு பேரில் ஒருத்தர் ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஆடுறாங்க. ஒன்ஸ் அவனுங்க வந்த பிறகு தான் இவனுங்க ஓகே நம்ம நம்மளை அடிக்கிறானுங்க இவனுங்க, அப்போ நம்ம மூணு பேரில் யாரை ஜெயிக்கணும்னு சொல்லி அதுக்கடுத்து முடிவு எடுத்தானுங்க. மொதல் ஆடுறது இந்த மாயா பூர்ணிமா கேங்கு தான். இதை வந்து கம்ப்ளீட்டாக மறைச்சி இவங்க என்னமோ தூயமாக கேம் விளாட்ற மாதிரியும் இவங்க என்னமோ குரூப் ஆடுற மாதிரி. இப்போ பாயிண்ட் பார்த்தீங்களா இல்லையா? நிக்சன் தான் அதிகமாக இருக்கும், அடுத்து மாயா கொடுத்துருக்காங்க, அடுத்து பூர்ணிமா கொடுத்துருக்காங்க. ஏன் விசித்ரா கொடுக்குறதுக்கு உங்களுக்கு என்ன மனசு வந்துச்சு? அப்புறம் என்ன அந்த பொண்ணை வந்து நீங்கள் பேசுகிறீங்க இந்த விசித்ரா லேடியை? அப்போ என்ன உங்களுக்கு தில் இருக்குது உங்களுக்கு? நேற்றே முயலை முயலை பிடி முயலை பிடின்னு சொல்லிட்டு விசித்ராவோட கேமை முடிச்சிங்க நேற்று. இல்லை அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கலாம்ல மாயா பூர்ணிமா நினச்சா. இருக்கிறதே அக்லியாக டர்ட்டியாக சீப்பாக கேடுமா கேடு கட்டத்தனமாக விளையாடுற ஒரே டீம் இந்த புள்ளி கேங்கு தான். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளோதான் என்னுடைய பாயிண்ட். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.